ஹாய் பா ராஜா, என்ன இடம் வாங்கணும் பேசியிருந்த, வாங்கியாச்சா?
அட ஆமா அஜி, வாங்கியாச்சுப்பா. சாத்து ரோட்ல வாங்கியிருக்கேன். அவுட்டர்ல வாங்கிட்டேன், விளம்பரத்தை பார்த்து.
வாங்க ஆனந்தி, நீங்களும் இடம் வாங்குறீங்கன்னு சொன்னீங்க, எங்க வாங்கிருக்கீங்க?
போங்க, இறையரசந்தல் ரோட்ல தான் இடம் வாங்கியிருக்கேன்.
அதையாப்பா இப்படி சலிச்சுக்கிற? சரி, வீடு கட்டியாச்சா ஆனந்தி?
என்ன சொல்ல, கட்டிட்டு இருக்கோம். ஆனா அதுக்கு திங்ஸ் வாங்க பெட்ரோல் செலவே மாசம் 10,000 வந்துரும் போல. பக்கத்துல தேடாம போயிட்டேன். விளம்பரம் பார்த்து வாங்கிட்டு இன்னும் கஷ்டப்படுறேன். என்ன பண்ண?
நம்ம ட்ரீம் ஹவுஸ் ரியல் எஸ்டேட்ல கேட்கலையாங்க? கேட்டிருக்கலாம்ல அவங்க கிட்ட.
கோவில்பட்டி சரௌண்டிங்ல எல்லா ஏரியாலையும் அவங்க கிட்ட இடம் இருக்கு.
சரி, இடம் வாங்கிருவோம், வீடு கட்டுறது.
நம்ம ட்ரீம் ஹவுஸ் ரியல் எஸ்டேட்லயே வீடும் கட்டி தந்துருவாங்க. இப்ப கூட நம்ம பங்களா தெருவுல இடம் பிளஸ் வீடு சேர்த்து 35 லட்சம் தான். அதுவும் நகராட்சி லிமிட்ல வந்துரும். 2.25 சென்ட்ல எல்லாம் அவங்களே பண்ணி தந்துருவாங்க. கையில இருக்கிறத விட்டுட்டு ஏன் இப்படி கஷ்டப்படணுமா?
அதான் அஜி, அந்த இடத்த கொடுக்கலான்னு இருக்கேன் திரும்ப.
அதுவும் ட்ரீம் ஹவுஸ் ரியல் எஸ்டேட்ல வாங்கிப்பாங்க விற்பனைக்கு. உனக்கும் சிட்டிக்குள்ள நல்ல இடம் தந்துருவாங்க, வீடும் கட்டி கொடுத்துருவாங்க. இதுல என்னன்னா 5 லட்சம் இருந்தா போதும்பா. நான் சொன்ன எல்லாமே சாத்தியம். ஏன்னா லோன் வசதியும் அவங்க உங்களுக்கு ஏற்ப பண்ணி தருவாங்க நம்ம ட்ரீம் ஹவுஸ்ல. மேலும் தகவலுக்கு ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.